إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تبارك وتعالى في محكم تنزيل العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة دلالة وكل دلالة في النار. சலவாத்தும் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபெயின்கள், தபோ தாபெயின்கள் மீதும், இன்னும் இந்த மார்க்கத்திற்காக பாடுபட்ட நல்ல அறிஞர்கள் மீதும், உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக என்று கூறிய வண்ணம் என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், நாம் எல்லாம் இந்த ஜுமாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த உலகத்திலே எத்தனையோ வழிகேடான மக்கள் இருக்கக்கூடிய நிலையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை போன்ற ஒரு சிறு கூட்டத்திற்கு அவனுடைய நேரான வழியை தந்திருக்கின்றான்.
அவனுடைய கருணையும் அவனுடைய அன்பும் நம் மீது இல்லாவிட்டால் நாமும் வழிகெட்டவர்களாக இருந்திருப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லும் பொழுது, ஃபலௌலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வ ரஹ்மத்துஹு லகுன்தும் மினல் காசிரீன். என்னுடைய கருணையும் என்னுடைய அந்த அன்பும் உங்கள் மீது இல்லாவிட்டால் நீங்கள் எல்லாம் நஷ்டவாளிகளாக ஆகியிருப்பீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். மற்றொரு இடத்திலே குந்தும் அலா சஃபா ஹுஃப்ரத்தின் மினன் நார் ஃபஅன்கதக்கும் மின்ஹா, நீங்கள் எல்லாம் நரகத்தினுடைய விளிம்பிலே இருந்து கொண்டிருந்தீர்கள், நான் தான் உங்களை அதிலிருந்து காப்பாற்றினோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதிவு செய்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை அவனுடைய நேரான அந்த மார்க்கத்தை தந்து அந்த நரகத்திலிருந்து நம்மை எல்லாம் பாதுகாத்து இருக்கின்றான். அந்த நரகம் என்பது சாதாரண விஷயமா? அந்த நரகத்தினுடைய அந்த வெப்பத்தை, அந்த நரகத்தினுடைய அந்த சூட்டை நம்மால் தாங்க முடியுமா? இந்த உலகத்திலேயே சாதாரண இந்த வெயில், சாதாரண இந்த வெப்பம், அந்த வெப்பத்தையே நம்மால் தாங்க முடியவில்லை. என்ன செய்கின்றோம்? யார் யார் வீட்டில் ஏசி இல்லையோ ஏசி வாங்கி மாட்டிக்கின்றோம். ஏர் கூலர் இல்லையா ஏர் கூலர் வாங்கி வைக்கின்றோம். ஃபேனை ஸ்பீடாக வைத்துக் கொள்கின்றோம். நிறைய தண்ணீர் குடிக்கின்றோம், மோர் குடிக்கின்றோம். ஏன்? நம்முடைய உடம்பை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் அடிக்கக்கூடிய வெயிலிலிருந்து, இந்த உலகத்தில் அடிக்கக்கூடிய அந்த சூட்டிலிருந்து நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தினால் நாம் இதையெல்லாம் செய்கின்றோம். இந்த உலகத்தினுடைய சூட்டிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள நினைக்கின்ற நாம் நாளை அல்லாஹ்வினுடைய அந்த நரகத்தை விட்டு நாம் எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதை மறந்து விட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த நரக நெருப்பை நம்மால் தாங்க முடியுமா? இந்த உலகத்தை விட மிக அதிகமான அந்த சூடு நாளை மறுமை நாளிலே இருக்கும். அங்கே எந்த ஒரு நிழலும் இருக்காது, எந்த ஒரு ஆழமும் அந்த இடத்திலே இருக்காது. நாளை மஹ்ஷருடைய மைதானத்திலே நாமெல்லாம் எப்படி இருப்போம்? இந்த உலகத்தினுடைய சூட்டை நம்மால் தாங்க முடியவில்லை. இத்தனைக்கும் சூரியன் எப்படி இருக்கின்றது? இந்த உலகத்தை விட பல லட்சங்கள் கிலோமீட்டருக்கு அப்பால் இந்த சூரியன் இருக்கின்றது. அந்த சூட்டையே நம்மால் தாங்க முடியவில்லை. நாளை அந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே சூரியன் எவ்வாறாக இருக்கும்? நம்முடைய தலைக்கு நேராக இருக்கும்.
அங்கே ஒவ்வொரு மனிதரும் அவர் செய்த பாவத்திற்கு ஏற்ப வியர்வை வடித்துக் கொண்டே இருப்பார். சில மனிதர்கள் அவர்களுடைய முட்டி வரை அவர்களுக்கு நனைந்திருக்கும், சில மனிதர்களுக்கு இடுப்பு வரை நனைந்திருக்கும், சில மனிதர்கள் அவர்களுடைய தோள்கள் வரை அவர்கள் மூழ்கி இருப்பார்கள், சில மனிதர்கள் அந்த வியர்விலேயே மூழ்கி விடுவார்கள். அப்படிப்பட்ட அந்த அர்ஷினுடைய நிழல், அப்படிப்பட்ட அந்த மஹ்ஷருடைய மைதானம், நாம் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே கணக்கு சொல்ல வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஒன்று கூட்டுவான். அந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே எந்த ஒரு நிழலும் இருக்காது, எந்த ஒரு நிழலும் இருக்காது. ஒரே ஒரு நிழல் இருக்கும் என்று சொன்னால் அது அல்லாஹ்வினுடைய அந்த அர்ஷினுடைய நிழல் மட்டும்தான். அல்லாஹ்வினுடைய அர்ஷினுடைய நிழல் மட்டும்தான் இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அந்த அர்ஷினுடைய நிழலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கு தருவான்? 7 பண்புடைய அந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அர்ஷினுடைய நிழலை தருவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அந்த 7 நபர்களில் 7 பண்புடைய நபர்களிலே முதலாவது பண்பு என்னவென்று சொன்னால், இமாமுன் ஆதிலுன், நேர்மையான தலைவர், நீதமான தலைவர். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் என்ன நினைத்துக் கொள்ளக்கூடாது? அந்த இமாம் என்று சொன்னால், தலைவர் என்று சொன்னால் ஒரு நாட்டுக்கு தலைவர், அவருக்கு மட்டும்தான் பொறுப்பு இருக்கின்றது என்று சொன்னால் கிடையாது. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு தலைவர் இருப்பார், ஒவ்வொரு அந்த வட்டத்திற்கும் ஒரு தலைவர் இருப்பார். அது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு தலைவர் இருப்பார். அந்தந்த பொறுப்புகளில் ஒவ்வொரு தலைவர் இருப்பார். அந்தந்த துறைகளுக்கு தகுந்தவாறு தலைவர்களை பிரிப்பார்கள். அந்த தலைவர்கள் எல்லாம் நீதமாக நடந்து கொண்டார்கள் என்று சொன்னால், நம்முடைய சமூகத்திலே இன்று நடக்கக்கூடிய அநீதிக்கும் இன்று நடக்கக்கூடிய சீரழிவுக்கும் அதுதான் காரணமாக இருக்கின்றது. அவர்கள் எல்லாம், அந்த தலைவர்கள் எல்லாம் சீராக ஆகிவிட்டார்கள் என்று சொன்னால், நீதமான முறையில் நடந்து கொண்டார்கள் என்று சொன்னால், எந்த ஒரு சீர்குலைவும் இந்த சமுதாயத்திலே நடக்காது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த தலைவர் பதவி நமக்கு கிடைத்தால், நாமும் எல்லாரும் ஒவ்வொரு குடும்பத்தினுடைய தலைவர்களாக இருக்கின்றோம். நம்முடைய குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் நாம் என்ன செய்துவிடக்கூடாது? அந்த தலைவர் அப்படித்தானே செய்கின்றார், இந்த தலைவர் நீதமில்லாமல் தான் நடக்கின்றார் என்று அவர்களை பார்த்து நாம் என்ன செய்துவிடக்கூடாது? நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளக்கூடாது.
நம்முடைய உஸ்வத்துன் ஹசனா, நம்முடைய ரோல் மாடல், நம்முடைய நாம் பின்பற்றுவதற்கு மிக தகுதியான ஒரு நபர் யார்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை தான் நமக்கு உஸ்வத்துன் ஹசனா என்று சொல்லி காண்பிக்கின்றான். நீங்கள் பின்பற்றுவதற்கு மிக தகுதியான ஒரு நபர் யார்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் தங்களுடைய தலைவரான அந்த பொறுப்பை எப்படி நிறைவேற்றினார்கள்? வெறும் ஹதீஸில் மட்டும் தன்னுடைய வாயினால் சொல்லிவிட்டு சென்றார்களா என்று சொன்னால் கிடையாது. தன்னுடைய வாழ்விலும் அவர்கள் அந்த நீதமாக நடக்கக்கூடிய அந்த விஷயத்தை அவர்கள் மிகவும் பேணுபவர்களாக இருந்தார்கள். எந்த அளவிற்கு ஹதீஸிலே நாமெல்லாம் பார்க்கின்றோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலே ஃபாத்திமா மக்தூமியா என்று சொல்லக்கூடிய ஒரு மிக பெரிய வீட்டு ஒரு பெண்மணி, அவர் என்ன செய்து விடுகின்றார்? திருடி விடுகின்றார். இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்து அவர்களுடைய கையை வெட்ட வேண்டும் என்று அவர்களுக்கு ஹுக்கும் செய்கின்றார்கள், அவர்களுக்கு கட்டளையிடுகின்றார்கள். அந்த ஃபாத்திமா மக்தூமியா அவர்களுடைய குடும்பத்தினர்கள் என்ன செய்கின்றார்கள்? வந்து உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சொல்லுகின்றார்கள். இந்த உசாமா ரலியல்லாஹு அன்ஹு யார்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு நபர். இவருடைய குன்னியத் என்று சொல்லுவார்கள். அவர்களுடைய புனைப்பெயர் என்ன? முஹிப்பு ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பக்கூடிய மிகவும் ஒரு மரியாதைக்குரிய ஒரு நபர் யார்? உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களிடத்திலே ஃபாத்திமா மக்தூமியா என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய குடும்பத்தினர்கள் வந்து சொல்லுகின்றார்கள், நீங்கள் சென்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சிபாரிசு செய்யுங்கள், ஃபாத்திமா மக்தூமியாவுக்காக நீங்கள் சிபாரிசு செய்யுங்கள் என்று சொல்லுகின்றார்கள். இதை கேட்டுவிட்டு உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொல்லுகின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், அவர்கள் ஏதோ தெரியாமல் செய்து விட்டார்கள், தெரியாமல் திருடி விட்டார்கள், அவர்களுடைய இந்த விஷயத்தை நீங்கள் மன்னித்து விட்டு விடுங்கள் யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லுகின்றார்கள் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இதை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் செவந்து விடுகின்றது. செவந்து விட்டு சொல்லுகின்றார்கள், நமக்கு முன்னே இருந்த சமுதாயம் எந்த காரணத்தினால் அழிக்கப்பட்டது? அவர்களில் இருக்கக்கூடிய மிக பணக்காரர்கள் தவறு செய்தால் அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்களை அப்படியே விட்டு விடுவார்கள். அதே ஒரு ஏழை தவறு செய்தான் என்று சொன்னால் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பார்கள். அந்த தண்டனைக்கு அவர்கள் என்ன செய்வார்கள்? அந்த ஏழைக்கு அவர்கள் தண்டனை கொடுப்பார்கள். பணக்காரன் தவறு செய்தால் அவர்களை விட்டு விடுவார்கள். இந்த காரணத்தினால்தான் நமக்கு முன்னே இருந்த சமுதாயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழித்தான். நீ யாருடைய அந்த கட்டளைக்கு எதிராக நீ சிபாரிசு செய்ய வந்திருக்கின்றாய்? அல்லாஹ்வினுடைய கட்டளை, அல்லாஹ்வினுடைய கட்டளை என்ன?
யார் திருடுகின்றார்களோ அவர்களுடைய கையை வெட்ட வேண்டும். அந்த கட்டளைக்கு மாறாக நீ செய்து விடுகின்றாயா உசாமா என்று கேட்டுவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அந்த ஃபாத்திமா மக்தூமியாவினுடைய இடத்திலே ஃபாத்திமா பின்த் முஹம்மது இருந்தாலும் நான் என்ன செய்வேன், அவர்களுடைய கையை வெட்டுவேன். என்னுடைய மகள் ஃபாத்திமாவாக இருந்தாலும் நான் அவர்களுடைய கையை வெட்டுவேன் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எவ்வளவு நீதமான ஒரு தலைவர் பாருங்கள். தன்னுடைய மகளை அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள், அவர்கள் திருடி இருந்தாலும் நான் அவர்களையும் கையை வெட்டுவேன். தன்னுடைய குடும்பம் கிடையாது, மற்றவர்களுடைய குடும்பம் கிடையாது. தனக்கு தன்னுடைய குடும்பத்திற்கு ஒரு இழப்பு வந்தால் அதை இழப்பாக பார்க்காமல், மற்றவர்களுடைய குடும்பத்திற்கு இழப்பு வந்தால் அதை இழப்பாக பார்க்க மாட்டார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட ஒரு அமீருன் ஆதிலுனாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே திகழ்ந்தார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமும் அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஃபாலோ செய்யக்கூடியவர்கள் தான், அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள் தான். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா விஷயங்களையும் நாமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நீதமாக நடந்து கொண்டால்தான் நாளை அந்த அர்ஷினுடைய நிழல், அல்லாஹ்வினுடைய அந்த அர்ஷினுடைய நிழல் நமக்கும் கிடைக்கும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்ததாக இரண்டாவது பண்பு என்னவென்று சொன்னால், வஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தில்லாஹ். ஒரு இளைஞர் இருக்கின்றார். அவர் என்ன செய்கின்றார்? அவர் அல்லாஹ்வினுடைய அந்த இபாதத்திலேயே அவர் திளைத்து அவர் வளருகின்றார். எப்படி? அவருடைய மனதை அவர் என்ன செய்து விட்டார்? அல்லாஹிற்காக அவர் ஒப்படைத்து விட்டார். தன்னுடைய இளமை பருவத்தை அவர் என்ன செய்து விட்டார்? அல்லாஹுக்காகவே செலவழித்துக் கொண்டிருக்கின்றார். வாலிப பருவம் என்பது எப்படிப்பட்ட ஒரு பருவம்? சிறு குழந்தைகளுக்கு என்ன இருக்காது? அவர்களிடத்திலே காசு இருக்காது, அவர்களிடத்திலே அந்த சக்தி இருக்காது, அவர்களிடத்திலே எந்த ஒரு என்ன இருக்காது, அவர்களிடத்திலே பணம் இருக்காது. ஆனால் ஒரு முதியவரிடத்திலும் என்ன இருக்காது? அவரிடத்திலே டைம் இருக்கும், அவரிடத்திலே காசு இருக்கும், ஆனால் அவர்களுக்கு வலிமை இருக்காது. இந்த மூன்று பண்புகளையும் அந்த இளமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கின்றார். அந்த இளமை பருவத்தை நாம் எப்படி செலவு செய்ய வேண்டும்? நாம் அல்லாஹ்வினுடைய பாதையிலே செலவு செய்ய வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறி காண்பிக்கின்றான். சில இளைஞர்களை அவர்களுடைய கதையை, அந்த வரலாற்றை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி காண்பிக்கின்றான். நஹ்னு நகுஸ்ஸு அலைக நபஅஹும் பில் ஹக், நஹ்னு நகுஸ்ஸு அலைக்கும் நபஅஹும் பில் ஹக்கி இன்னஹும் ஃபித்னத்துன் ஃபித்யத்துன் ஆமனு பிரப்பிஹிம் வஸித்னாஹும் ஹுதா. அந்த அஸ்ஹாபுல் கஹஃப் என்று சொல்லுவார்கள், அஸ்ஹாபுல் கஹஃப் என்று சொல்லுவார்கள். அவர்கள் யார்? அந்த அந்த தலைவர்களுக்கு எதிராக அவர்களிடத்தில் என்ன இருந்தது? அந்த காலகட்டத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முந்தைய காலகட்டத்திலே ஒரு கூட்டம் இருந்தது. அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? அல்லாஹ்வை தவிர வேறு வணக்கங்களை அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் நிறைய சிலைகளை வைத்து வணங்கி கொண்டிருந்தார்கள். அவர்களை பார்த்து அந்த இளைஞர்கள் என்ன சொன்னார்கள்? நீங்கள் செய்வது தவறு, நீங்கள் செய்வது தவறு, எங்களிடத்திலே ஈமான் இருக்கின்றது, நாங்கள் அல்லாஹ்வை வணங்குகின்றோம் என்று அந்த அனைத்து மக்களுக்கு முன்பாக அவர்கள் அந்த ராஜாவிடத்திலே எழுந்து சொல்லுகின்றார்கள், நாங்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு விட்டோம். எந்த காரணத்தினால் அவர்கள் சொன்னார்கள்? அவர்களுடைய இளமை பருவம். அந்த இளமை பருவத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு வலிமையை கொடுத்த காரணத்தினால் அவர்கள் என்ன செய்தார்கள்? எந்த அந்த அத்தனை மக்களுக்கு முன்னால் சொன்னார்கள், நாங்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் குகைக்குள்ளே சென்று விட்டார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இப்படியாக நாம் வாழ வேண்டும். நம்முடைய வாலிப பருவத்தை நாம் பள்ளியோடு நாம் கழிக்க வேண்டும். இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கு நம்மால் என்ன செய்ய முடியுமோ அந்த விஷயங்களை எல்லாம் இந்த வாலிப பருவத்திலே செய்துவிட வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய வாலிபர்கள் இன்றைய காலகட்டத்திலே எப்படி இருக்கின்றார்கள்? அந்த வாலிபர்களுடைய மைண்ட் செட், அவர்களுடைய மனநிலை எப்படியாக இருக்கின்றது? நாம் ஒரு வாட்டி தான் இந்த உலகத்திலே வாழப்போகின்றோம். இந்த வாலிப பருவத்திலேயே நாம் அனைத்து விதமான அந்த தீய பழக்கங்களையும் நாம் எந்த வாழ்க்கையிலே நாம் எப்படியெல்லாம் நாம் என்ஜாய் செய்ய முடியுமோ, எப்படியெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்க முடியுமோ அப்படியெல்லாம் மகிழ்ச்சியாக இருந்துவிட்டு சென்று விட வேண்டும். ஏன் என்று சொன்னால் நாம் வயதான பிறகு அந்த மகிழ்ச்சியெல்லாம் நாம் அனுபவிக்க முடியாது என்று நினைத்துக் கொண்டு நாம் நிறைய தவறான பழக்கங்கள், கஞ்சாவிற்கு அடிமையாக இருக்கின்றார்கள், நிறைய படங்களை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இப்படியாக நாம் இருந்தோம் என்று சொன்னால், நம்முடைய வாலிப பருவத்தை நாம் வீணாக்கி விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் நாளை நாம் மறுமை நாளிலே பதில் சொல்ல வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் இந்த வரலாற்றுகளை படித்தோம் என்று சொன்னால் ஒரு சமுதாயம் அது வளர்ச்சியடைய காரணம் யார்? அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய வாலிபர்கள் சரியாக இருந்தார்கள் என்று சொன்னால் அந்த சமுதாயம் வெற்றி அடைந்ததாக இருக்கும். அதே ஒரு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்த வாலிபர்கள் அவர்கள் சீர்குலைந்து விட்டார்கள் என்று சொன்னால், அவர்கள் சீராக இல்லை என்று சொன்னால் அந்த சமுதாயம் என்னவாக இருக்கும்? அது தோல்வியுற்ற சமுதாயமாகத்தான் இருக்கும். கண்ணியத்திற்குரிய எல்லா நல்லடியார்களே, மூன்றாவது பண்பு என்னவென்று சொன்னால், வரஜுலுன் கல்புஹு முதஅல்லகுன் ஃபில் மசாஜித். அந்த ஒரு மனிதர் அவர் தன்னுடைய மனதை அல்லாஹ்வினுடைய அந்த மஸ்ஜிதிலே, பள்ளிவாசலிலே அவர் துளைத்து விட்டார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் எல்லாரும் மஸ்ஜிதோடு அந்த மனிதரை என்ன சொல்லுவார்கள்? மஸ்ஜிதோடு அவர் என்ன செய்து கொண்டிருப்பார்? மஸ்ஜிதோடு தொடர்புடையவராக இருப்பார். அவர் என்ன செய்வார்? ஃபஜர் தொழுது விட்டு சென்றார் என்று சொன்னால் அடுத்தது லொஹர் எப்பொழுது வரும் என்று அவர் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்.
அந்த லொஹரை தொழுது விட்டார் என்று சொன்னால் அடுத்தது அசர் எப்பொழுது வரும் என்று அவர் எதிர்பார்த்திருப்பார். அசரை தொழுது விட்டார் என்று சொன்னால் மகரிப் எப்பொழுது வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார். அந்த மகரிபை தொழுது விட்டார் என்று சொன்னால் அடுத்தது இஷா எப்பொழுது வரும் என்று சொல்லி அவர் என்ன செய்து கொண்டிருப்பார்? காத்து கொண்டிருப்பார். அவருடைய மனதை அவர் எதிலே தொலைத்து விடுவார்? அந்த மஸ்ஜிதிலே, அந்த பள்ளிவாசலிலே தொலைத்து விடுவார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படியாக நாமும் தொலைத்தவர்களாக இருக்க வேண்டும். இன்றைய சமுதாயத்திலே, நம்முடைய காலகட்டத்திலே நம்முடைய மனதை நாம் எதிலே தொலைத்து விட்டோம்? IPL match பார்ப்பதிலே நாம் தொலைத்து விட்டோம். IPL யார் ஜெயிக்கின்றார் என்பதை பார்ப்பதிலே நம்முடைய மனதை நாம் தொலைத்து விட்டோம். சீரியல்களிலே நம்முடைய மனதை தொலைத்து விட்டோம். படங்களை பார்ப்பதிலே நாம் நம்முடைய மனதை தொலைத்து விட்டோம். நாம் எதிலே நம்முடைய மனதை தொலைக்கவில்லை? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விஷயத்தை நமக்கு சொல்லிக் கொடுத்தார்களோ அந்த விஷயத்தில் நாம் நம்முடைய மனதை தொலைக்காமல் வேறு விஷயங்களிலே, இஸ்லாம் அல்லாத மற்ற விஷயங்களிலே நாம் என்ன செய்து விட்டோம்? நம்முடைய மனதை தொலைத்தவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும். அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த பண்பு, வரஜுலானி துஹிப்பா ஃபில்லாஹி இஜ்தமா அலைஹி வ தஃபர்ரக அலைஹி. ஒரு மனிதர், இரண்டு மனிதர்கள், அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அல்லாஹுக்காகவே அவர்கள் ஒன்றாக சேருகின்றார்கள், அல்லாஹுக்காகவே அவர் பிரிகின்றார்கள். நாம் என்ன நினைத்துக் கொள்ளக்கூடாது? நாம் அல்லாஹுக்காக ஒரு மனிதரை விரும்பினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை நமக்கு அந்த மஹ்ஷருடைய மைதானத்தினுடைய நிலை தந்து விடுவான் என்று நினைத்துக் கொள்ளக்கூடாது. ஒரு மனிதர் அவர் எப்படிப்பட்டவராக இருக்கின்றார் என்று நாம் பார்க்க வேண்டும். நாம் ஒரு மனிதனிடத்திலே சென்று அவரிடத்திலே ஃப்ரெண்ட்ஷிப் வைத்துக் கொள்கின்றோம் என்று சொன்னால், அவரிடத்திலே நாம் நட்பு கொள்கின்றோம் என்று சொன்னால், அந்த மனிதர் இஸ்லாத்தில் இருக்கின்றாரா என்று நாம் பார்க்க வேண்டும். இஸ்லாமிய முறைப்படி அவர் இருக்கின்றாரா? நாம் அப்பொழுது அந்த மனிதருடன் நட்பு கொள்ள வேண்டும். யாருக்காக நட்பு கொள்ள வேண்டும்? அல்லாஹுக்காக நட்பு கொள்ள வேண்டும். ஏன் அல்லாஹுக்காக நாம் நட்பு கொள்ள வேண்டும்? அந்த மனிதருடன் சேர்ந்தால் நம்மால் தொழ முடியும். அந்த மனிதருடன் சேர்ந்தால் நம்மால் இஸ்லாத்தில் நாம் நிரந்தரமாக இருக்க முடியும். அந்த மனிதருடன் சேர்ந்தால் நான் அதிகம் அதிகமாக இன்னும் நல்ல அமல்கள் செய்ய முடியும் என்ற காரணத்தினால் நாம் அல்லாஹுக்காக அந்த மனிதரோடு சேர வேண்டும். அதே ஒரு மனிதரோடு நாம் பிரிய வேண்டும். எதற்காக? அந்த மனிதருடன் சேர்ந்தால் நம்மால் தொழ முடியவில்லை, அந்த மனிதருடன் சேர்ந்தால் நம்மால் மார்க்க விஷயங்களை கேட்க முடியவில்லை, அந்த மனிதருடன் சேர்ந்தால் நம்மால் நல்ல அமல்களை செய்ய முடியவில்லை, நம்மை அந்த மனிதன் தீய வழியிலே எடுத்து செல்லுகின்றான் என்று சொல்லி அந்த மனிதருடன் அல்லாஹுக்காக நாம் பிரிந்தோம் என்று சொன்னால் அந்த மனிதருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை அந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே நிலை தருவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற ஒரு ஹதீஸ் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறியதாக ஹதீஸே குதுசி என்று சொல்லக்கூடிய அந்த ஹதீஸிலே இடம் பெற்றிருக்கின்றது. அல் முத்தஹாபூன ஃபீ ஜலாலி, அல் முத்தஹாபூன ஃபீ ஜலாலி லஹும் மனாபிருன் மின் நூரி யஇதுஹும் நபியூன வஷ்ஷுஹதா. அந்த யாரெல்லாம் அல்லாஹுக்காக நட்பு கொண்டு யாரெல்லாம் அல்லாஹுக்காகவே அந்த நட்பை முறிக்கின்றார்களோ அவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு சிறப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவதாக சொல்லுகின்றான். நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடமிருந்து எடுத்து இந்த உலகம் முடிவது வரை யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவ்வளவு மக்கள் இருக்கக்கூடிய அந்த நிலையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதரை அழைத்து அந்த மனாபிருல் நூர் என்று சொல்லக்கூடிய அந்த ஒளியால் மிக்க ஒரு ஸ்டேஜ் அமைத்து அவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமைப்படுத்துவான். ஏன் என்று சொன்னால் அதை பார்த்து அந்த நபிகளும் ஷுஹதாக்களும் என்ன செய்வார்கள், அவர்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு செய்வான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்களிக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அடுத்ததாக அடுத்த விஷயம் என்னவென்று சொன்னால், ஒரு ரஜுலுன் தலபத்துஹு இம்ராத்துன் ذات மன்சபின் வ ஜமாலின் ஃபகால இன்னி அகாஃபுல்லாஹ். ஒரு மனிதர் இருக்கின்றார். அவர் என்ன செய்கின்றார்? அவரை ஒரு பெண் அழைக்கின்றார். பெண் அழைத்து எதற்காக அழைக்கின்றார்? அவருடன் விபச்சாரம் செய்வதற்காக அழைக்கின்றார். விபச்சாரம் செய்வதற்காக அழைத்து அந்த பெண் மிகவும் அழகாக இருக்கின்றார், நல்ல குடும்பத்து பெண். அந்த பெண் அழைத்து அவர் என்ன சொல்லுகின்றார் அந்த நேரத்திலே? இன்னி அகாஃபுல்லா, நான் அல்லாஹுக்கு பயப்படுகின்றேன் என்று எவர் சொல்லுகின்றாரோ அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை அர்ஷினுடைய நிழலை தருவதாக சொல்லுகின்றார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய காலகட்டத்திலே விபச்சாரம் என்று சொல்வது அது மிகப்பெரிய பாவம் இஸ்லாத்திலே. ஆனால் இன்று சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கின்றது. நபி யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த இம்ராத்து மலிக்குல் மிஸ்ர் என்று சொல்லக்கூடிய அந்த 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 தலைவரினுடைய அந்த ராஜாவினுடைய அந்த மனைவி என்ன செய்கின்றார்? யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அழைக்கின்றார். எதற்காக? விபச்சாரம் செய்வதற்காக. அப்பொழுது நபி யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இன்னி அகாஃபுல்லாஹ், நான் அல்லாஹ்வை பயப்படுகின்றேன் என்று சொன்னார்கள் நபி யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஹதீஸில் இடம்பெறுகின்றது, யார் ஒரு மனிதர் தன்னுடைய இரண்டு தாடைகளுக்கும் இரண்டு கால்களுக்கும் நடுவே உள்ளதை எனக்கு உறுதியளிக்கின்றாரோ, எனக்கு வாக்களிக்கின்றாரோ, அவருக்கு நான் சொர்க்கத்தை வாக்களிக்கின்றேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அடுத்ததாக அடுத்த பண்பு என்னவென்று சொன்னால், வரஜுலுன் தஸ்தகு அஹ்ஃபா ஹத்தா லா யஅலமு ஷிமாலுஹு மா யன்ஃபகு யமீனுஹு. ஒரு மனிதர் இருக்கின்றார், அவர் எப்படிப்பட்ட அந்த தர்மத்தை செய்கின்றார்? தன்னுடைய வலது கை செய்யக்கூடிய தர்மங்கள் தன்னுடைய இடது கைக்கு தெரியாது, தன்னுடைய வலது கை செய்யக்கூடிய தர்மங்கள் தன்னுடைய இடது கைக்கு தெரியாத அளவிற்கு எந்த ஒரு மனிதர் இந்த உலகத்திலே அவர்கள் தர்மம் செய்கின்றாரோ அவருக்கு நாளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மஹ்ஷருடைய மைதானத்தில் நிலைவை தருவதாக சொல்லுகின்றான். அடுத்ததாக அடுத்த மனிதர் யார் என்று சொன்னால், ஒரு ரஜுலுன் தக்கருல்லாஹ காலியன் ஃபதாதத் ஐனாஹு. அந்த மனிதர் எப்படிப்பட்டவராக இருக்கின்றார்? அடுத்த சிஃபத்தினுடைய மனிதர், அடுத்த பண்புடைய மனிதர் எப்படியாக இருக்கின்றார்? அவர் தனிமையிலே அல்லாஹுவை நினைவு கூறுகின்றார். தனிமையிலே அல்லாஹுவை நினைவு கூறுகின்றார். நினைவு கூர்ந்து அவருடைய கண்களில் இருந்து அல்லாஹுவை நினைத்து அவர் கண்ணீர் சிந்துகின்றார். அப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமை நாளிலே அந்த அர்ஷினுடைய நிழலை தருவதாக சொல்லுகின்றார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த 7 பண்புகள் யார் யாரிடத்தில் இருக்கின்றதோ அவர்கள் எல்லாம் என்ன செய்வார்கள்? நாளை அல்லாஹ்வினுடைய அந்த அர்ஷினுடைய நிழலிலே இருப்பார்கள். இந்த 7 பண்புகளை நம்மிடத்திலே வர வைக்க முடியுமா என்று சொன்னால், நாம் முயற்சி செய்தால் நம்மிடத்திலும் வர வைக்க முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் அப்படிப்பட்ட பாக்கியத்தை தருவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த 7 பண்புகளிலே ஏதாவது ஒரு பண்பு நம்மிடத்திலும் நாமும் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் தருவானாக. பாரக்கல்லாஹு லனா வ லக்கும் ஃபில் குர்ஆனில் மஜீத் வ நஃபஅனா வ இய்யாக்கும் ஃபித் திக்ரில் ஹமீத். இன்னஹு தஆலா ஜவ்வாதுன் கரீம் மலிகுன் பர்ருர் ரஊஃபுர் ரஹீம் வ ரப்புன்.